எல்லோருக்கும் வணக்கம். நடந்த முக்கியமான ரகசிய மீட்டிங், முன்னாள் அமைச்சர்களும் நிர்வாகிகளும் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய தலைமையை ஏற்க தயாராகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த தகவலானது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரிந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏன் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2 தினங்களுக்கு முன்பாக கேரளாவிற்கு சென்று விட்டார். அவர் அங்கிருந்து இங்க வரங்குள்ளாட்டியும் இந்த முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் ஒரு விடுதியில ரகசிய மீட்டிங்கை கான்டாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையை ஏற்று நாம் சந்தித்த இந்த தேர்தலுடைய முடிவுகளை பூரா பார்க்கும் பொழுது நம்மளுடைய அரசியல் எதிர்காலமானது கேள்விக்குறியாகி இருக்கிறது. ஆக இனிமேலும் நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை ஏற்கக்கூடாது. மக்களவை தேர்தலில் நம்ம வாங்கக்கூடிய வாக்கே ஏறக்குறைய அதால பாதாளத்துக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இதே நிலை தொடர்ந்தால் சட்டமன்ற தேர்தலில் நாம் தற்பொழுது வகிக்கக்கூடிய அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை கூட நம்மளால காப்பாற்றிக் கொள்ள முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல எப்படி 2026ல நம்ம ஆட்சியை பிடிக்க முடியும்? ஆகையினால விரைவில் ஜூன் 4ஆம் தேதி அந்த மக்களவைத் தேர்தலுடைய முடிவானது வர இருக்கிறது. அந்த முடிவை காரணம் காட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களை முழுவதுமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அப்புறப்படுத்தி ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை மீண்டும் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக, ஒற்றை தலைமையாக அவரை முன்னிறுத்தி நம்ம அரசியல் செய்தால் மட்டுமே இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல நமக்கான அரசியலானது இங்க நிரந்தரமாக இருக்கும் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த செய்தி அறிந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் புலம்பி தள்ளி கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. யாரும் நமக்கு உண்மையாக இல்லை, நாம் எவ்வளவுதான் பணம் கொடுத்தோம் அப்படின்னாலும் நல்ல மனம் இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்களையே தேடி இந்த நிர்வாகிகள் செல்ல துவங்குகிறார்களே என்று ஒரு மிகப்பெரிய ஒரு மனக்குமுறல்ல இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே சொன்னது போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கேரளாவுக்கு சென்றதுக்கான முக்கிய காரணமே என்ன அப்படின்னா, இது போன்ற விஷயங்களை நடக்கும் அப்படின்னு சொல்லி கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்பாக அவர் தன்னுடைய தந்திரங்களை பயன்படுத்தி இருக்கக்கூடிய நிர்வாகிகளை ஒரு காலமாடு சிங்கம் கதை என்று கூட அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் கூட சொல்லுவாங்க. இருக்கக்கூடிய நிர்வாகிகளை பூரா பிரித்து பிரித்து வைத்து விட்டால் தனியாக இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியை ஈஸியா நம்ம அடித்து வீழ்த்தி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தந்திரத்தை யூஸ் பண்ணி எல்லாமே வெற்றியை கண்டு கொண்டிருந்தார், தற்காலிக வெற்றியை. இப்ப என்ன பண்ணிட்டாரு, தந்திரம் அனைத்துமே நிர்வாகிகளுக்கும் சரி அதற்கு கீழே இருக்கக்கூடிய கடைக்கோடி தொண்டர்களுக்குமே தெரிந்து விட்டது. அப்ப மந்திரத்துக்கு போறாரு. அதனாலதான் கேரளாவுக்கு போய் சிறப்பு பூஜைகள் நடத்தி அதன் வழியாக நமக்கு ஏதேனும் ஒரு ஆதாயம் கிடைத்து விடாதா, இந்த தலைமையானது நம்மளிடம் நிலைத்து விடாதா என்று அது போன்ற ஒரு சூழ்ச்சிகளை கையாண்டு கொண்டிருக்கிறார். எது எப்படியாக இருந்தாலும் சரி, நிர்வாகிகள் சுதாரிக்க தொடங்கிவிட்டார்கள். விரைவில் ஐயா ஓபிஎஸ் அவர்களை ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு என்று வேண்டுமானால் நடக்கலாம் அந்த சந்திப்பு. உடனடியாக அந்த சந்திப்புகள் நடந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கி ஒரே தலைமையாக, ஒற்றை தலைமையாக, கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளராக, அம்மா அவருடைய அரசியல் வாரிசாக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை முன்னிறுத்தி அரசியல் செய்ய தயாராகிவிட்டார்கள். விரைவில் அம்மா அவர்களுடைய ஆட்சி 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் அமையும். முதலமைச்சராக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அரியணையில் அமர்வார். நன்றி, வணக்கம்.